என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு, அதாவது இன்றைக்கு நான் ஷிரடிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்பா உருவாக்கி இருக்கிறாரு. எங்களுடைய பயணம் நல்லபடியாக இருக்கணும் வேண்டிய வந்த நேரம் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட என் பயணம் நல்லபடியாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை திங்கள் செவ்வாய் திரும்பி வர மாதிரி திடீர் பயணம் இது. இது எதிர்பார்க்காத பயணம். இப்போதான் போயிட்டு வந்தேன், அதனால தான் சொல்ல முடியல. கண்டிப்பாக அப்பா இந்த பயணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்க வேண்டி இருந்த இடம். அப்புறமா நிறைய பேர் தங்களோட பிரார்த்தனைகளை அனுப்பி வச்சிருக்கிறீங்க. நான் எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா பாதத்தில் வச்சுட்டு போயிட்டு வேண்டிட்டு வரேன். கண்டிப்பாக அப்பா நம்மளோட பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுப்பார், கவலையப்பட வேண்டாம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கணும். கடவுள் எல்லாரும் கூடயும் பேசுவாரா? கடவுள் எல்லாரும் கூடயும் பேசுவார்னா கண்டிப்பாக பேசுவார் சார். பாபா எல்லாரும் கூடயும் பேசுவார் கண்டிப்பா. மற்றவங்க பேசுறாங்களோ இல்லையோ, பாபா நம்ம கூட பேசுவாரு. நம்மளுடைய பிரார்த்தனை என்னன்னு காது கொடுத்து கேட்பார். ஆனா அதுக்கு நாம என்ன பண்ணணும்? ஒரு பெரிய விஷயம் எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு சின்ன விஷயத்த மட்டும் நம்ம பண்ணா கடவுள் நம்ம கூட உட்காந்து பேசுவார். பாபா நம்ம கூட பேசுவார். அவர் பல இடத்துல அதை சொல்லி இருக்கிறார். பாபாவே சொல்லியிருக்கிறார், இந்த ஒரு விஷயத்த நீ விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அப்பா நான் உங்க கூட பேசுவேன். நேற்று கூட அந்த அத்தியாயத்தை படிச்சேன் நான். அது முக்கியமான அத்தியாயம், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். என்ன கடவுளோட நீங்க பேசணும், இல்ல கடவுள் உங்க கூட பேசணும், இல்ல கடவுள் உங்களுக்கு காட்சி கொடுக்கணும். அப்படிப்பட்டவங்க இந்த வீடியோ முழுசா பார்க்கணும். பாத்தீங்கன்னா உங்களுக்கான விளக்கம் கரெக்டா வரும். வேற ஒண்ணும் இல்லை, அதுக்கான பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். இந்த கதை இந்த கதையை சொன்ன போதே நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு மிகப்பெரிய மேதைகள், கடவுளை பத்தி கரைச்சி குடிச்சவங்க ஒரு நாலு பேர். அவங்க எல்லாம் ஒன்னா சந்திச்சுப்பாங்க ஒரு இடத்துல. நாலு பேர்ல ஒன்னா சந்திச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க சாதாரண ஆள் இல்லை, வேதங்களை கற்று தெரிந்தவர்கள், எல்லாத்தையும் மந்திர மந்திரங்களை சொல்லக்கூடியவர்கள், எல்லாமே தெரிஞ்சவங்க. அவங்க நாலு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வருது. என்ன போட்டினா, கடவுளை நான் தான் பார்ப்பேன் முதல்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. நான் தான் கடவுளை பார்ப்பேன். காரணம் என்னன்னா, நான் அனைத்து வேதங்களையும் படிச்சிருக்கிறேன், வேதங்களை நான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன். எனவே கடவுள் முதல் முதல்ல எனக்கு தான் காட்சி கொடுப்பார். உங்க மூணு பேரை விட நான் அதிகமா கடவுளை பார்ப்பேன். ரெண்டாவது ஒருத்தர் சொல்றாரு, அட முட்டாள், நீயாவது வேதத்தை மட்டும்தான் படிச்சிருக்கிற, நான் வேதத்தை படிச்சு மத்தவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். எனவே உன்னை விட ஒரு படி மேல, ஏன் உனக்கு காட்சி கொடுக்க மாட்டார் கடவுள், எனக்கு தான் கொடுப்பாரு. ஏன்னா நான் அந்த மாதிரி படிச்சு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேன். மூணாவது ஒருத்தர், நீங்க ரெண்டு பேருமே பாதி வேலை அரைகுறை தான், நான் வேதங்களை படிச்சு மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை எல்லாருக்கும் பரப்பிக்கின்னு இருக்கிறேன். அதாவது எல்லாருக்கும் அதை புரிய வச்சு சொல்லி கொடுத்துருக்கிறேன் மாதிரி. மூணாவது ஆள், நான் அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கிறேன். கண்டிப்பா கடவுள் எனக்கு தான் முதல்ல காட்சி கொடுப்பார்.
நாலாவது ஒருத்தர் வருவார். அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க வேதங்கள்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, நான் என்ன பண்றேன் தெரியுமா, நான் வேதமா படிச்சு எல்லாருக்கும் சொல்லியே கொடுத்து சாப்பாடு எல்லாருக்கும் அன்னதானம் எல்லாருக்கும் பண்றேன், நான் நான் போய் கொடுத்துட்டு வரேன், இல்லாதவங்களுக்கு தேடி தேடி நான் கொடுக்குறேன், நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுன்னு உங்க நாலு மூணு பேரை விட நாலாவதா நானே எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செய்யறேன், நான் என்னால முடிச்சு பண்ணி எல்லாமே நான் சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் பண்ணினே இருக்கிறேன். அப்ப கடவுள் உங்க மூணு பேரை விட முதல்ல எனக்கு தான் காட்சி கொடுப்பார், கடவுள் என் கூட தான் முதல்ல பேசுவார்னு சொல்லி அந்த நாலு பேர் சண்டை போட்டுருவாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன பையன், ஒரு பத்து வயசு பையன், அவன் என்ன பண்ணுவான், மாடு கழுவிட்டு இருப்பான் ஆத்துவான். அவன் சிரிச்சினே சொல்லுவான், நான் போனால் கடவுளை முதல்ல பார்ப்பேன். சிரிச்சினே சொல்லுவான், நான் போனால் கடவுளை நான் பார்ப்பேன். அந்த பையன் சவுண்டா சொன்ன உடனே எங்க நாலு பேரும் திரும்பி பார்ப்பாங்க, என்னடா சொன்ன? சிரிச்சினே சொல்லுவேன், நான் போனா கடவுளை பார்ப்பேங்க. அவனை கூப்பிடுவாங்க, என்னடா சாதாரண ஒரு மாடு மேய்க்கிற, மாடு கழுவுற, ஆடு மாடு மேய்க்கிற ஒரு பையன், நீ போய் எப்படிடா கடவுளை பார்ப்ப? ஐயா நான் சொன்னதை நீங்க திரும்ப நல்லா புரிஞ்சுங்க ஐயா, நான் போனால் கடவுளை சீக்கிரம் பார்க்கலாம். அதுதான்டா, நீ போனா எப்படிடா பார்ப்ப, உனக்கு வேதம் தெரியுமா, இல்ல சாஸ்திரங்கள் தெரியுமா, அன்னதானம் போடுறியா, எதுவுமே நீ பண்ணலையடா, கடவுள் உனக்கு எப்படா காட்சி கொடுப்பாரு? ஐயா நான் சொன்ன அர்த்தத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கல ஐயா, நான் போனால் கடவுளை திருப்பி நான் சீக்கிரமா பார்ப்பேன். அவங்க நாலு பேருக்கும் என்னடா சொன்னதே சொல்லி இருக்கிற, என்னடா சொல்ல வர, நீ போனா எப்படா பார்ப்ப, அதுக்கான வழி என்னடா பண்ற, நீ அன்னதானம் பண்றியா, இல்ல வேதங்களை படிச்சிருக்கிறியா, எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறியா, என்னதான் சொல்ற சொல்றேன்னு திட்ட போவாங்க. ஐயா நான் சொன்னதை நல்லா கூர்ந்து கவனிங்க, நான் போனால் கடவுள் காட்சி கொடுப்பார். நான் சொன்னது நான் இல்லையா, நான் என்ற அகந்தை, நான் தான் செஞ்சிட்டேன், நான் செஞ்சேன், நான் வேதம் படிச்சேன், நான் சொல்லி கொடுத்தேன், நான் அன்னதானம் பண்ணேன், நான் எல்லாருக்கும் உதவி பண்றேன், நான் வந்து உதவி பண்றேன், மற்றவங்களுக்கு வாழ செஞ்சு வழி செய்யறேன் அப்படின்ற நான் என்ற எண்ணம் உங்க மனசை விட்டு யாருக்கு போதோ அவர்களுக்கு தான் காட்சி கொடுப்பார் கடவுள். அதை தான் நான் சொல்றேன், நான் போனால் கடவுள் காட்சி கொடுப்பார். நான் என்றது நான் அல்ல, நான் என்ற அகங்காரம். சத்தியமான வார்த்தை சாரம், இது சத்தியத்தில் சத்தியமான வார்த்தை. நான் யார்கிட்ட இருந்து போகிறதோ அவர்களுக்கு கடவுள் காட்சி கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம கூட நிறைய பேர் சொல்லுவேன், நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டேன் சாயிராம், நான் அந்த கோயிலுக்கு போனேன் சாயிராம், நான் ரோட்ல இருந்தாங்க அவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தேன் சாயிராம், நான் அங்க ஒருத்தர் வாங்கி கொடுத்தேன் சார், நான் ஆடைகள் வாங்கி கொடுத்தேன் சார், நான் நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா தெரியும். சில பேர் பேனர் அடிச்சுப்பாங்க, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த முதல்வரே தலைவரேன்னு போடுவாங்க. உண்மையிலே அவர்களுக்கு தான் கடவுள் காட்சியே கொடுக்க மாட்டார், நூறு சதவீதம் காட்சி கொடுக்க மாட்டார். நான் என்ற நான் செய்யல நான் செய்யறேன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் அவர் செய்யறாரு, உண்மையிலே அவர் தான் செய்யறாரு. ஆனா நான் என்ற அகங்காரம் வரும்போது பாபா தெளிவா சொல்லியிருப்பார் அத்தியாயத்தி இருபதுல, இருபத்தி ரெண்டு, நான் என்ற அகங்காரம் போகணும். மிக மிக பணிவுடன், அது சொல்றாரு, மிக மிக பணிவுடன் வணங்கணும். பணிவு வரணும். அகங்காரம் போனாவே பணிவு வரும். நான் என்ற அகங்காரம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா பணிவு தன்னால வரும். பணிவு வந்தாவே கடவுளோட காட்சி உங்களுக்கு தெரியும். என்னுடைய ரூப ஒளி உங்களுக்கு தெரியும் வரும். உண்மையிலே பாபா சொல்லியிருக்காங்க வசனம் அது. எனவே நாம கிட்ட இருக்கிற நான் என்ற அகங்காரத்தை போக்க வைங்க, கடவுளோட காட்சி உங்களை தேடி வரும். இது எப்படி போனா உடனே போகாது. ஏன்னா சின்ன சின்ன சண்டை, அவன் என்ன திட்டான், நான் அவ்வளவு மட்டமானவனா, நான் அவ்வளவு கேவலமானவனா, என்ன அப்படி பேசிட்டான், நான் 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 சொல்லி இந்த உறவுகள் பிரிஞ்சு போயிருக்கு. சொந்தக்காரங்க நம்மளை விட்டு போயிருக்கிறாங்க, நல்ல நண்பர்கள் விட்டு போயிருக்கிறாங்க. நான் என்ற அகங்காரத்தை தூக்கி போட்டவங்க உறவு நல்ல உறவுகள் வந்து சேரும். எனவே நான் என்ற அகங்காரத்தை யார் விடுகிறார்களோ அவர்களுக்கு கடவுளோட காட்சி பிறக்கும், நல்ல சொந்தங்களும் வந்து சேரும். நம்மளுடைய சாய் பக்தர்கள் அனைவரும் நான் என்ற அகங்காரத்தை விட்டு விட்டு மிக மிக பணிவோடு கடவுளை வணங்குங்கள். மற்றவர்களும் பணிவோடு வணங்குங்கள். கண்டிப்பாக கடவுளோட காட்சி உங்களுக்கு கிடைக்கும். நான் என்ற அகங்காரத்தை யார் விடுகிறார்களோ அவர்களுக்கு உடனடியாக கடவுளோட காட்சி கிடைக்கும், பாபாவோட அருளாசி கிடைக்கும். பாபா இன்னைக்கு உங்களுக்கு சொன்ன இந்த பெரிய வசனம் இதுதான். மிக மிக அகங்காரத்தை உன் அகங்காரத்தை விட்டுவிடு, மிக மிக பணிவோடு என்னை வணங்கு, என் பாதத்தில் சரணாகதி அடை, நான் ரூப ஒளியாக உனக்கு காட்சி கொடுப்பேன். எனவே அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்.